அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தை மாத ராசி பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு காண்போம். காலபுருஷனுக்கு பத்தாவது வீட்டில் மாதக்கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தை மாதம். மகர சங்கராந்தி தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து தேவர்களுடைய பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். சூரிய பகவான் மேசம் சிம்ம ராசியில் பலம் பெறுவதை விட மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அதிபலம் என்று சொல்லப்பட்டுள்ளது. தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கலாம். தை மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசியிலும் மகர ராசியிலும் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. தை மாதம் ஒன்றாம் தேதி சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் பொது பலனாக தை மாத ராசி பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு காண்போம். நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது பாக்கியாதிபதி சூரிய பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே இந்த தை மாதம் சஞ்சாரம் செய்கிறார். எல்லா வருடமுமே தனுசு ராசி என்பவர்களுக்கு இரண்டாம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். பாக்கியாதிபதி காலபுருஷனுக்கு பத்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கலாம். மக்கள் மத்தியில் நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் நல்ல ஆதரவு, அந்நிய வன்னியம் மேம்படும். முதல் ஒளி பொருந்திய சூரியன் இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனுசு ராசி என்பவர்களுக்கு கண் சார்ந்த நோய் வரும். பற்கள், எலும்பு, உஷ்ணம் சார்ந்த உடல் உபாதைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு மருத்துவ செலவுகள் தனுசு ராசி என்பவர்களுக்கு தை மாதம் காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். தை மாதம் நான்காம் தேதி வரை விரயத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
குடும்ப தேவைகளுக்காக ஆடை ஆபரணம், நல்ல வண்டி வாகனம், வீடு, மனை, நிலம் இப்படி வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக லாபம் பன்னிரெண்டாவது வீட்டிலே முதல் நான்கு நாட்கள் சுக்கிர பகவான் கொடுக்கிறார். தை மாதம் நான்காம் தேதி ஜென்மராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி சுக்கிரன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்களையும் குரு பகவான் பரி செய்கிறார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசி அன்பர்கள் குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள், யாரையும் தரைகுறைவாக பேசாதீர்கள். ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது புத்தி குறைந்து விடும். எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தாலும் சரி, எத்தனை டிகிரி படித்திருந்தாலும் சரி, நீங்களே ஆசிரியராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு புத்தி குறைந்து விடும். அதனால் ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. ஜென்ம ராசியிலே தொழிற்ஸ்தானாதிபதி புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனுசு ராசி அன்பர்கள் தொழில் விஷயமா வேலை விஷயமா பிரயாணம், இடப்பெயர்வு ஏற்படும். குடும்பத்தை விட்டு உள்ளூரோ வெளியூரோ அல்லது வெளிநாடோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் தனுசு ராசி என்பதற்கு பல பேருக்கு வரும். வெளிநாடு வேலை காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் வசிப்பவர்கள், வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உள்ளூருக்கு வந்து உறவினர்களை பார்க்கக்கூடிய நிலையும் இந்த தை மாதம் ஏற்படும். ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். கடந்த எட்டு ஆண்டு காலமாக ஏழரை நாட்டு சனியில் சுபகாரியங்கள் தடைபட்டு கொண்டு வந்திருக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் திருமணம் நடக்கும். உடனே வரன் செட் ஆகும். தை மாதமே கூட திருமணம் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருடமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வாழையடி வாழையாக வம்ச விருத்தி உண்டு. ஏன்னா ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியை குருபகவான் பரி செய்கிறார். சகல வித சம்பத்து உண்டு. பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் சுபகிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல. நாம் வந்து எதிர்பார்க்காமலே சிறிய அளவு முயற்சி செய்தாலும் பெரிய அளவு வெற்றிகளை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, வில்லங்கம், வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்த்துக்கலாம். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த தை மாதம் பாகப்பிரிவினை செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் ஐந்தாம் வீட்டிலே மிக பலமாக குருபகவான் இருந்து செயல்படுத்துகிறார். செவ்வாய் பகவான் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது போட்டி பந்தய தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி வாய்ப்புகள் வந்து இந்த மாதம் குவியும்.
அதிர்ஷ்டங்கள் பல. நான்காம் வீட்டிலே ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், அல்லது விற்க வேண்டியதை விற்கலாம், நல்ல விலை வரும். நான்காம் வீட்டிலே ராகுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பணம் கட்டுக்கட்டாக புரளும். ஒரு சில விஷயங்களில் தனுசு ராசி என்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல், பிரிவினை இல்லாமல், ஒருவருக்கொருவர் ஏமாற்றாமல், தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடாமல் தனுசு ராசி என்பவர்கள் கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்லது. ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்து ராகுபகவானை பரி செய்யும் பொழுது சுகபோக வாழ்க்கை தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உண்டு. தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இன்னும் ரெண்டு வண்டி சேர்த்து வாங்கிவிட்டு தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். நான்காம் வீட்டிலும் பத்தாம் வீட்டிலும் பாம்பு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி. உலகம் பூரா சுற்றி வரலாம், நாடு நாடாக எல்லா இடங்களிலும் சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் பாம்பு கிரகங்கள் தொழிற்ஸ்தானத்திலும் நான்காம் வீட்டிலும் அமர்ந்திருக்கும் பொழுது ஏற்படுத்துகிறார்கள். மூன்றாம் வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சனி பகவான், புதிய முயற்சி ஈடுபடலாம். இதுவரை கம்முன்னு இருந்துச்சு, எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் முன்னேற்றம் இல்லை. மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது புதிய முயற்சி உடனுக்குடன் கைகூடும். உடனுக்குடன் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறலாம். சனி பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கோயில் கட்டுமான பணி, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருவிழாக்களில் முன்னின்று செயல்படுவீர்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு தை மாதம் மிக மிக அற்புதம். சொந்த பந்த உறவுகளை எடுத்தெறிந்து பேசாதீர்கள். எல்லாமே எனக்கு தான் தெரியும், மற்றவர்களுக்கு யாருக்கும் ஒன்றும் தெரியாது அப்படின்னு தனுசு ராசி என்பவர்கள் இந்த மாதிரியான அவநம்பிக்கைகளை விட்டுவிட்டு எல்லோரையும் சமமாக மதிப்பு கொடுப்பது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக மிகச் சிறந்தது. ஜென்ம ராசியிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. ஆறாம் வீட்டின் அதிபதியும் விரையாதிபதியும் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது சுப விரயச் செலவுகள் கைமீறி போவதற்கான வாய்ப்புகளும் தனுசு ராசி என்பவர்களுக்கு காட்டுகிறது. குடும்பத்திற்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குடும்பத்திற்கு தெரியாமல் மறைக்காமல் இருப்பது தனுசு ராசி என்பவர்களுக்கு தை மாதம் சிறப்பு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.